மரணத்திற்கு அதிகாரியாகிய பிசாசானவனை மரணத்திலே இயேசு ஜெயித்து விட்டார். இப்பொழுது அதனுடைய திறவுகோல் இயேசுடைய கையில் இருக்கிறது. ஜீவ காலமெல்லாம் மரண பயத்திற்கு அடிமைப்பட்டவளை விடுதலையாக்கும்படி இயேசு சிலுவையிலே மரணத்தை ருசி பார்த்தார். இந்த மரண பயம்தான் மிக கொடூரமான பயம். சிலர் சொல்றாங்க, ராத்திரெல்லாம் தூங்க முடியல ஐயா, பயப்படுத்துற சொப்பனமா வருது, காட்சியா வருது, ராத்திரெல்லாம் தூங்காமே உட்கார்ந்து இருக்கிறேன். இன்றைக்கு உங்களுக்கு விடுதலை நாள். மரண பயத்தில் இந்த விடுதலை. பொல்லாத மரணத்திற்கு அதிகாரியாயிருக்கிற சாத்தானுடைய வல்லமைகளை அவர் சிலுவையில உரிந்து கொண்டபடியினால் அவனுடைய வல்லமைகளை மடங்கடித்து விடுதலை கொடுக்கிற நாள் இது. பரிசுத்த யோவான் எழுதின சுவிசேஷம் 20ஆம் அதிகாரம் 19வது வசனம் 20வது வசனம், ரெண்டு வசனங்களை வாசிக்க கேட்போம்.
வாரத்தின் முதல் நாளாகிய அன்றைய தினம் சாயங்கால வேளையிலே சீஷர்கள் கூடியிருந்த இடத்தில் யூதர்களுக்கு பயந்ததினால் கதவுகள் பூட்டியிருக்கையில் இயேசு வந்து நடுவே நின்று, உங்களுக்கு சமாதானம் என்றார். அவர் இப்படி சொல்லி தம்முடைய கைகளையும் விலாவையும் அவர்களுக்கு காண்பித்தார். சீஷர்கள் கர்த்தரை கண்டு சந்தோஷப்பட்டார்கள்.
இயேசு சிலுவையில் அறையப்பட்டு அவர் மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு விட்டார். இயேசுவோடு இருந்த சீஷர்கள் யூதாஸ் காரியோத்து நான்று கொண்டு மரித்து விட்டான். 11 சீஷர்களும் இன்னும் இயேசுவை பின்பற்றின சிலரும் அவர்கள் இயேசுடைய சீஷர்கள் மேலறைக்குள்ளே எருசலேமில் கதவுகள் பூட்டி இருக்கிற ஒரு அறைக்குள்ளே இருக்கிறாங்க. அவங்களுக்குள்ள என்ன ஒரு பதஸ்தம், இயேசு கிறிஸ்துவை சிலுவையில் அறைந்து கொன்னுட்டாங்க, அடக்கம் பண்ணியாச்சு, இனிமே நம்ம என்ன செய்வது? இயேசு கிறிஸ்து மரித்து உயிரோடு எழும்புவேன் என்று சொல்லி இருந்தார். இவங்க அதெல்லாம் கவனிக்கவே இல்லை. இயேசு சொன்ன வார்த்தையை நினைவில் கொள்ளவே இல்லை. அதனால இயேசுவை நம்ம நம்பி இருந்தோம், அவர் கூட இருப்பார்னு நினைச்சோம். இப்போ அவர் சிலுவையில் மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு விட்டார், இனி என்ன செய்வது என்கிற ஒரு கேள்வி அவளுக்குள்ள. இனி நமக்கு என்ன நடக்கும் என்கிற ஒரு பயம் அவருடைய உள்ளத்தில், பலவிதமான பயம். வேதம் சொல்லுகிறது, யூதர்களுக்கு பயந்ததினால் அவங்க அறை வீட்டுக்குள்ளே முடங்கி இருந்தாங்க, வெளியிலே போவதற்கு பயம். இந்த மத தீவிரவாத அமைப்பினர், யூத மத தலைவர்கள் நம்மையும் பார்த்து நம்மையும் கொன்று விடுவார்களோ என்கிற பயம். அவங்க பயந்து அறை வீட்டுக்குள்ளே இருக்கிறாங்க.
அந்த பயத்தில் இருக்கிற சமயத்தில் தான் அந்த அறைக்குள்ள இயேசு வந்து நிற்கிறார். உயிர்த்தெழுந்த இயேசு வந்து நின்று உங்களுக்கு சமாதானம் என்று சொல்லுகிறார். பீஸ் பி அன்று யூ என்று சொல்றார். உங்களுக்கு சமாதானம் என்பதாய் சொல்லுகிறார். இந்த யோவான் 20 அதிகாரம் 19ஆம் வசனம் மறுபடி வாசிங்க.
வாரத்தின் முதல் நாளாகிய அன்றைய தினம் சாயங்கால வேளையிலே சீஷர்கள் கூடியிருந்த இடத்தில் யூதர்களுக்கு பயந்ததினால் கதவுகள் பூட்டியிருக்கையில் இயேசு வந்து நடுவே நின்று உங்களுக்கு சமாதானம் என்றார்.
யூதர்களுக்கு பயந்ததினால் இயேசு வந்து நடுவே நின்று உங்களுக்கு சமாதானம். வசனம் சொல்லிருப்பாருங்க, பயந்திருந்ததினால இயேசு வந்து நின்று அவனுடைய பயத்தை மாற்ற விரும்புகிறார். என் சீஷர்கள், என்னை பின்பற்றுகிற என் பிள்ளைகள் பயப்படக்கூடாது. அந்த பயத்தை நான் மாற்றணும். அவங்க எப்பவுமே சமாதானமா சந்தோஷமா இருக்கணும். இயேசு வந்து நின்று உங்களுக்கு சமாதானம். என் பிள்ளைகளே பயப்படாதங்க. மரண பயம், ஃபியர் ஆஃப் டெத். ஏன்னா இந்த யூதர்கள் இயேசுவை கொலை பண்ணிட்டாங்க. பொய்யான குற்றச்சாட்டை சொல்லி அவருக்கு மரண தண்டனை வாங்கி சிலுவையில் அறைந்து கொன்று விட்டார்கள். நம்மையும் கொன்று விடுவார்களோ அப்படின்ற ஒரு பயம், மரண பயம். வெளியே போனா அவங்கள்ட்ட அகப்பட்டு அவ்வளோதான் கொன்னுருவாங்க, நம்மளையும் வாழ விட மாட்டாங்க. இயேசுவோடு இருந்ததுனால நமக்கும் இந்த ஆபத்து, மரண பயம். இந்த பயத்திலேயே ரொம்ப கொடூரமான பயம் மரண பயம்தான். அநேக வருஷத்துக்கு முன்னால நான் ஊழியத்தின் ஆரம்ப காலத்தில் என்னை ஞாபகம் இருக்குது, ஒரு இளம் வாலிப தம்பி, காலேஜில் படிச்சுக்கிட்டு இருக்க பையன், காலேஜில் ஃபஸ்ட் இயர் படிக்கிற ஒரு தம்பி. அப்போ வந்து நம்ம ஆஃபீஸ் வந்து அங்கே தோட்டத்தில் இருந்தார். ஒரு தோட்டத்தில் சின்ன ரூமில் என்னை பார்க்க வந்திருந்தான். என்ன தம்பி அப்படின்னு கேட்டேன். அவன் முகத்தில் ஒரு பயம். எனக்கு ஒரு பிரச்சனை இருக்குது, நீங்கள் எனக்காக ஜெபம் பண்ணுவீங்களா அப்படின்னு கேட்டான். என்ன பிரச்சனை தம்பி சொல்லுன்னு கேட்டேன். யாரோ ஒருத்தர் என்கிட்ட பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. எனக்கு அது ஊழியத்தின் ஆரம்ப காலம். இப்போ நிறைய அப்படி பார்க்குறேன். அந்த காலத்தில் அப்படிலாம் கேள்விப்படுவது முதல் முறை. யாரும் என்கிட்ட பேசிக்கிட்டே இருக்கிறாங்க, எனக்கு பயமாக இருக்குது அப்படின்றான். பேசுகிறாங்களா? எங்கே பேசுகிறாங்க? சில சமயம் காதில் கேட்குது, சில சமயம் இருதயத்தில் உள்ளுக்குள்ள இருந்து பேசுகிறாங்க. என்ன பேசுகிறாங்க? தற்கொலை பண்ணி செத்துரு, தற்கொலை பண்ணி செத்துரு, நீ வாழ முடியாது, நீ ஜெயிக்க முடியாது, தற்கொலை பண்ணி செத்துரு, அந்த கிணற்றுல போய் விழுந்துரு அப்படியே சொல்லுது.
ரயில்வே கிராசிங் தாண்டின ட்ரெயினில் விழுந்து செத்துரு அப்படின்னு சொல்லுது. தூக்க போட்டு தற்கொலை பண்ணிக்கன்னு சொல்லுது. அந்த சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்குதே, பகல்லையும் கேட்குது, ராத்திரி கேட்குது. இப்போ இந்த மாதிரி மக்களோட பேசிக்கிட்டு இருக்கும்போது என் காதில் கேட்கும். அது மாதிரி பேசிக்கிட்டே இருக்குது. அந்த சத்தம் கேட்கக்கூடாது, அவங்க பேசுறது கேட்கக்கூடாதுன்னு என்னவோ ட்ரை பண்ணி பார்க்குறேன், முடியலை. இப்போ எனக்கு என்ன பயம், என்னை அறியாமலேயே நான் தற்கொலை செய்து விடுவேனோ என்கிற பயம், மரண பயம். நானே தற்கொலை பண்ணிடுவேனோ, நானே போய் ட்ரெயினில் விழுந்துருவேனோ அப்படின்ற பயம். அந்த ஆவி பயமுறுத்துது. ஒரு மரண போராட்டத்தை கொண்டு வந்திருக்கிற ஆவி, அது செத்து போயிருன்னு பேசிக்கொண்டே இருக்கிறது. இது ஸ்பிரிட் ஆஃப் டெத், மரணத்தை பிறப்பிக்கிற ஆவி, மரணத்துக்கு நேராய் நடத்துகிற ஆவி, தற்கொலை தூண்டுகிற ஆவி. இந்த ஆவி மனிதர்களை கொல்லுவதற்கு போராடுகிறது. பாருங்க, எக்ஸாம் எழுதியிருப்பாங்க, ரிசல்ட்லாம் வந்திருக்காது, சில பிள்ளைகள் தற்கொலை பண்ணி, ஏன் நல்ல மார்க்கு கிடைக்காது அப்படின்னு நினைச்சு தற்கொலை பண்றாங்களாம். மார்க்கு வந்து திடீர்னு ஒரு ஷாக் ஆனா கூட ஏதோ நினைக்கலாம், இன்னும் ரிசல்ட்டே வரல, நான் நல்ல மார்க் எடுக்க மாட்டேன் அப்படின்னு நினைச்சு தற்கொலை பண்ணிட்டா பிள்ளைகளை குறித்து செய்தித்தாளில் வருது. அந்த ஆவி, தற்கொலை தோண்டுகிற ஆவி, பயமுறுத்தி பயமுறுத்தி, உன்னால மார்க் எடுக்க முடியாது, உன்னால ஜெயிக்க முடியாது, உன்னால உங்க அப்பா அம்மாவுக்கு அவமானம், செத்து போயிரு. அது ஒரு தற்கொலை தோண்டுகிற ஆவி, மரணத்தை பிறப்பிக்கிற ஆவி. சில சமயத்துல ஊழியக்காரனை கூட அந்த ஆவி தாக்கிறோம் அப்படின்ற நேரத்துக்குள்ள தாக்கிறோம். எலியா எவ்வளவு பெரிய தீர்க்கதரிசி, தேவனால் வல்லமையை பயன்படுத்தப்பட்டவர். அவர் சொல்றார் பாருங்க, போதும் கர்த்தாவே என்னை எடுத்துக்கொள்ளும். காரணம் என்ன? எலியா, யேசபேல் உன்னை கொலை பண்ண போகிறாள். யேசபேல் கையிலிருந்து உன்னை யார் தப்பு வைக்க முடியும்? எத்தனை பேரை கொண்டு இருக்கிறா பாரு, அவ்வளவுதான், இன்னைக்கு உன் வாழ்க்கை முடிய போகிறது, நீ செத்து போயிரு, அவ கையில சாகிறதை விட செத்து போயிரு. ஒரு பெரிய ஆவிக்குரிய போராட்டம், ஒரு மரண போராட்டம். அதனால எலியா மரணத்தை விரும்ப ஆரம்பிச்சிட்டார். ஆமாண்டவரே, ஒரு யேசபேல் பெண் கையில சாவதை விட நான் செத்து போயிட்டால் நல்லது, என்னை எடுத்துக்கொள்ளும். ஒரு மரண போராட்டம். ஊழியர்களுடைய வாழ்க்கையில கூட இந்த போராட்டம் வருகிறது. ரட்சிக்கப்பட்டு அபிஷேகம் பெற்று தேவனுக்கு என்று செயல்படுகிறவனுடைய உள்ளத்துல கூட சாத்தான் சில சமயத்துல இந்த மரண போராட்டத்தை கொண்டு வந்து மரண பயத்தை உண்டாக்கி விடுகிறான். இங்க இருக்கிற யாரோ ஒருத்தருடைய உள்ளத்துல மரண பயம், நான் செத்துருவனோ என்கிற பயம், மரித்து விடு என்கிற சத்தம், தற்கொலை பண்ணிவிடு என்று சொல்லுகிற வார்த்தை அது உங்களை அப்படியே துரத்தி கொண்டே இருக்கிறது. அதனால பயம். இதை வெளியே சொன்னா ஏதாவது நடந்துருமோன்னு அதுக்கு பயம். அதனால யாருக்குமே சொல்லுவதில்லை, உள்ளுக்குள்ளே வைத்து கொண்டு பயம். ராத்திரெல்லாம் தூங்குவது இல்லை. தூங்கும் போதே செத்து போயிட்டா என்ன செய்வது? அதனால ராத்திரியெல்லாம் தூங்குவது இல்லை. இந்த மாதிரி போராட்டத்தோட இந்த இடத்துல பலர் வந்திருக்கிறீர்கள். இன்றைக்கு உயிர்த்தெழுந்த இயேசு உங்களுக்கு விடுதலை கொடுக்க போகிறார். அந்த பொல்லாத பயத்தின் ஆவியின் கிரியைகள் அழிக்கப்பட போகிறது. பொல்லாத சாத்தான் பயன்படுத்துகிற பயம் என்கிற ஆயுதத்தை கர்த்தர் முறிக்க போகிறார். மரண பயத்தை உண்டாக்குகிற ஆவி. எபிரேயர் 2ஆம் அதிகாரம் 14, 15 வசனங்கள் வாசிக்க கேட்போம்.
ஆதலால் பிள்ளைகள் மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவர்களாயிருக்க அவரும் அவர்களைப் போல மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவரானார். மரணத்துக்கு அதிகாரியாகிய பிசாசானவனை தமது மரணத்தினாலே அழிக்கும்படிக்கும் ஜீவ காலமெல்லாம் மரண பயத்தினாலே அடிமைத்தனத்திற்குள்ளானவர்கள் யாவரையும் விடுதலை பண்ணும்படிக்கும் அப்படியானார்.
ஆவியாயிருக்கிற தேவன் நம்மை போல மாம்சமும் இரத்தமும் உடைய மனிதனாக வந்தார். எதற்காக? சிலுவையிலே நமக்காக மரித்து வெற்றி சிறப்பதற்காக. ஏன் அவர் சிலுவையிலே மரித்து அவர் வெற்றி சிறக்க வேண்டும்? ஏனென்றால் மரணத்திற்கு அதிகாரியாயிருக்கிற சாத்தானை தமது மரணத்தினாலே அழிக்கும்படிக்கு. அல்லேலூயா. சிலுவையில இயேசு மரித்த பொழுது சாத்தானுடைய வல்லமையை அழிக்கும்படிக்கு அவர் சிலுவையிலே மரிக்க தன்னை ஒப்பு கொடுத்தார். அதனால் தான் சாத்தான் இயேசு சிலுவையிலே மரிப்பதை விரும்பவில்லை. அவரை மலையிலிருந்து தள்ளி கொலை பண்ணுவதற்கு மதவாதிகள் முயற்சி பண்ணினாங்க. அப்படியாவது இயேசு மரித்து போகட்டும் என்று சாத்தான் நினைத்தான். கெத்செமனே தோட்டத்தில் அவர் மிகுந்த வியாகுலத்தோட ஹார்ட் அட்டாக் வந்து இறந்துரட்டும் அப்படின்ற மாதிரி ஒரு வியாகுலம், நெருக்கத்தை பிசாசு உண்டாக்கினான். அங்கேயாவது மரித்து போகட்டும், அவர் சிலுவைக்கு மட்டும் போகக்கூடாது. ஏன்னா சிலுவை மரணத்தில் அவர் மரித்து உயிர்த்தெழுந்து விட்டால் சாத்தானுடைய வல்லமை உரிந்து கொள்ளப்படும். அதுவரைக்கும் மரணத்தின் மீது அவன் அதிகாரியாயிருந்தான். எப்பொழுது இயேசு சிலுவையிலே மரித்து உயிர்த்தெழுந்தாரோ அந்த மரணத்தின் அதிகாரம் பிசாசின் கையிலிருந்து பிடுங்கப்பட்டு விட்டது. அல்லேலூயா. ஆனால் இயேசு சொல்லுகிறார் வெளிப்படுத்தின விசேஷம் 1:18, மரித்தேன், ஆனாலும் சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிறேன். நான் மரணத்திற்கு பாதாளத்திற்கும் உரிய அந்த திறவுகோலை உடையவராய் இருக்கிறேன். சாத்தான் கையில் இருந்த திறவுகோலை ஆண்டவர் பிடுங்கி எடுத்து விட்டார்.
இனி மரணத்தின் மீது சாத்தானுக்கு அதிகாரம் இல்லை. இயேசு மரித்து மரணத்தை ஜெயிக்கும் வரைக்கும் மரணத்தை பிறப்பிக்கிற அதிகாரம் சாத்தான் கையில இருந்தது. இயேசு அதை பிடுங்கி எடுத்துட்டார். இப்ப ஆண்டவர் ஒப்பு கொடுத்தாதான் சாத்தான் இதில் கிரியை செய்ய முடியுமே அல்லாமல் தெய்வ பிள்ளைகளுடைய உயிரை அவன் எடுக்க முடியாது, தொட முடியாது. ஸ்தேவானை ரத்த சாட்சியை மறிக்க விட்டு கொடுத்தாதான் அவன் மறிக்க முடியும், சாத்தானால தொட முடியாது. யார் என்ன நினைத்தாலும் ஒரு ரட்சிக்கப்பட்ட அபிஷேகமற்ற தேவனுடைய பிள்ளையை ஒரு மனிதனோ பிசாசோ நினைத்து அவளை கொல்ல முடியாது. மரணத்திற்கு அதிகாரியாகிய பிசாசானவனை மரணத்திலே இயேசு ஜெயித்து விட்டார். இப்பொழுது அதனுடைய திறவுகோல் இயேசுடைய கையில் இருக்கிறது. ஜீவ காலமெல்லாம் மரண பயத்திற்கு அடிமைப்பட்டவளை விடுதலையாக்கும்படி இயேசு சிலுவையிலே மரணத்தை ருசி பார்த்தார். இந்த மரண பயம்தான் மிக கொடூரமான பயம். சிலர் சொல்றாங்க, ராத்திரிலாம் தூங்க முடியலையா, பயப்படுத்துற சொப்பனமா வருது, காட்சியா வருது, ராத்திரிலாம் தூங்காமே உட்கார்ந்து இருக்கிறேன், அப்படியே ஒரு ஆவி வந்து நடக்குது, பேசுது, வீட்டுக்குள்ள உலாவுது, தூங்க முடியல, ஒரு சர்ப்பம் கூடவே இருக்கிற மாதிரி இருக்குது. பயம், பயம், மரண பயம், மரித்திருவனோ செத்துருவனோன்ற பயம், தூங்க முடியல, நிம்மதியா இருக்க முடியல. இந்த மாதிரி பாதிப்புகளோட பலர் இங்க இருக்கிறீங்க. இன்றைக்கு உங்களுக்கு விடுதலை நாள். மரண பயத்தில் இந்த விடுதலை. பொல்லாத மரணத்திற்கு அதிகாரியாயிருக்கிற சாத்தானுடைய வல்லமைகளை அவர் சிலுவையில உரிந்து கொண்டபடியினால் அவனுடைய வல்லமைகளை மடங்கடித்து விடுதலை கொடுக்கிற நாள் இது. அல்லேலூயா. அதனால மரணத்தை குறித்த பயம் இல்லை. ஸ்தேவான் பாருங்க, கல்லெடுத்து அடிச்சுக்கிறாங்க, கொல்றாங்க. ஐயோ அம்மா என்ன பண்றதுன்னு கத்தல. அவர் பார்க்கிறார், உம்முடைய கைகளிலே ஆவியை ஒப்புவிக்கிறேன் ஆண்டவரே. மரணத்தை கண்டு அவர் பயப்படல, மரணம் தான் அவரை கண்டு பயந்தார். பவுல் சொல்லுகிறார், மரணமே உன் கூர் எங்கே? பாதாளமே உன் ஜெயம் எங்கே? என் ஆண்டவர் இயேசு மரணத்தை ஜெயித்து உயிர்த்தெழுந்து விட்டார். இனி உன்னால என்ன ஜெயிக்க முடியாது. மரணம் பவுலை பயப்படுத்த முடியவில்லை. மரணத்தை கண்ட பவுல் பயப்படவில்லை. பானபலியாய் வார்க்கப்பட்டு போகிறேன் தீமோத்தேயு, நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன், இது முதல் நீதியின் கிரீடம் எனக்கு வைக்கப்பட்டிருக்கிறது. என் மரண நேரம் நெருங்கிவிட்டது. இந்த ரோம அரசாங்கம் என்னை கொல்லுவதற்கு உத்தரவு பிறப்பித்து விட்டார்கள். மரணத்தை குறித்த பயமில்லை. என்னால் மரணத்தை ஜெயித்த இயேசு என்னோடு இருக்கிறார். அல்லேலூயா.
மரணத்தை குறித்த பயம் இல்லை. மரிச்சு எங்க இருப்போம்? இங்க கண்ணை மூடுனா அங்க இயேசுவோட பரலோகத்தில் இருப்போம். அல்லேலூயா. மரணம் தான் நம்மளை கண்டு பயப்படணும். மரண பயம் உங்களுக்குள்ள இருந்தா இன்றைக்கு விடுதலை பெற்றுக்கொள்ளுங்க. மரண பயம் இருக்கக்கூடாது. நீங்க மரணத்தை பார்த்து சவால் விடணும். மரணமே உன் கூர் எங்கே, பாதாளமே உன் ஜெயம் எங்கே என்று சவால் விடுகிற வாழ்க்கை தான் கிறிஸ்தவ வாழ்க்கை. ஐயோ மரண பயமா இருக்குது, செத்து போயிடணும்னு பயமா இருக்குது. ஏன் பயப்படணும்? செத்தா எங்க போவீங்க? நரகத்துக்கு போறீங்களா? அப்ப இயேசுவோட இல்லையா? கிறிஸ்து எனக்கு ஜீவன், சாவு எனக்கு. செத்தாதான் ஜீவன், பரலோகத்தில் இயேசுவோடு இருக்க முடியும். அதனால எப்பண்டா சாவோன்னு காத்திருக்கிறது தான் கிறிஸ்தவ வாழ்க்கை. அல்லேலூயா சொல்லுங்க. அல்லேலூயா. பவுல் சொல்றார்ல, இந்த தேகத்தை விட்டு பிரிந்து நான் கர்த்தரோடு இருக்க ஆசையா இருக்கிறேன். உண்மையில அதான் விருப்பம். எப்போ ஆண்டவரை எடுத்துக்கொள்வீங்க? எப்போ உம்முடைய ராஜ்யத்துக்கு வர்றது? மரணம் என்னை எப்ப சந்திக்க வரும்? மரணம் பயப்படுகிற ஒரு காரியம் அல்ல, இனிமையான ஒரு அனுபவம். ரட்சிக்கப்பட்ட அபிஷேகம் பெற்ற ஆண்டவரோடு வாழுகிற பிள்ளைகளுக்கு மரணம் ஒரு இனிமையான அனுபவம், ஸ்வீட் எக்ஸ்பீரியன்ஸ். பயப்படுகிற காரியம் இல்ல. உயிர்த்தெழுந்த ஆண்டவர் நம்ம கூட இருந்தா மரண பயம் இருக்காது. அல்லேலூயா சொல்லுங்க. அல்லேலூயா. சிலர் சொல்லுவாங்க, சில ஊழியக்காரங்க வியாதிப்பட்டு ஆஸ்பத்திரியில் இருக்காங்க, எவ்வளோ ஊழியெல்லாம் செஞ்சாங்க, வல்லமையெல்லாம் செஞ்சாங்க, கடைசி காலத்தில் வியாதிப்பட்டாங்கன்னா அது பாவத்தினால் வந்த வியாதி அல்ல, மரணத்துக்கு ஏதுவான வியாதி. எலிசா மரணத்துக்கு ஏதுவான வியாதி கொண்டிருந்தான் என்று வேதம் சொல்லுகிறது. தேவன் அவனை ஆயத்தப்படுத்தி எடுத்துக்கொள்ள ஒரு வியாதியின் வழியாய் நடத்துகிற சம்பவம் வேதத்தில் எழுதப்பட்டு இருக்கிறது. எசேக்கியா ராஜா கர்த்தருக்கு முன்பாக உண்மையும் உத்தமமாய் நடந்ததாக ஜெபம் பண்ணுகிறார். உண்மையா நடந்தார், கர்த்தரை சாட்சி கொடுக்கிறார். பின் எதுக்கு அவருக்கு வியாதி வரணும்? மரணத்துக்கு ஏதுவான வியாதி. அதுக்கு அழுது ஜெபம் பண்ணி 15 வருஷத்தை அதிகம் பெற்றுக்கொண்டார். நம்ம சரியா தியானித்தா காரியம் நல்லா விளங்கும். அதனால ஒரு நல்ல ஊழியக்காரன் வியாதிப்பட்ட உடனே பாவம் செஞ்சிட்டாரு, அநியாயம் பண்ணிட்டாருன்னு குற்றம் சொல்லாதங்க. தேவன் அவரை எடுத்துக்கொள்வதற்கு அவரை கடைசி காலத்துல அந்த வியாதியின் வழியாக எடுத்துக்கொள்ளுகிறார். அதனால அந்த ஊழியக்காரனுக்கு வலி தெரியாது, வேதனை தெரியாது. மற்றவங்களுக்கு பார்க்க வலி வேதனைப்படுற மாதிரி தெரியும். தேவன் அதை தாங்கி கொண்டு அவரை நடத்தி பரிசுத்தப்படுத்தி எடுத்துக்கொள்ளுவார். இது வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிற ரகசியம். எப்பாப்பிராத்தித்து வியாதிப்பட்டு மரணத்திற்கு சமீபமாயிருந்தான். அவன் என்ன பாவம் செய்தான்? அவன் ஊழியம் செய்தான், ராத்திரி பகலா ஊழியம் செய்தான். பவுல் சொல்லுகிறான், ஆண்டவர் எனக்கு இரக்கம் செய்து அவனை திரும்ப கொடுத்தார் என்பதாக. நம்ம முழுமையா வேதத்தை அறிந்தாதான் தெளிவாக அறிய முடியும். அதனால வேதவசனம் சொல்லுகிறபடி மரணத்தை ஜெயித்த இயேசு நமக்கு இருக்கிறதுனால மரண பயம் இல்லை. அல்லேலூயா. இன்றைக்கு உங்களுக்கு விடுதலை. மரண பயத்தை கொண்டு வருகிற ஆவி உங்களை விட்டு ஓட போகிறது, உங்களுடைய வீட்டை விட்டு ஓட போகிறது. இன்றைக்கு உங்களுக்கு விடுதலை. பிரியமானவர்களே, ஏதோ ஒரு காரியத்தை குறித்து பயந்து கொண்டிருக்கீங்களா? அதனால தான் ஆண்டவர் இன்னைக்கு உங்களோட பேசினார். பாருங்க, பயத்தை சந்தோஷமாக சமாதானமாக மாற்றிட்டார். உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற பயத்தை அவர் சந்தோஷமாக மாற்றி விடுவார். இயேசு சொல்கிற, நான் உயிரோடு இருக்கிறல்ல, நீ ஏன் பயப்படணும்? அந்த உயிர்த்தெழுந்த இயேசுவை சொந்தமாக்கி கொள்ளுங்க. விசுவாசத்தோடு உங்களுடைய வாழ்க்கையில் அவருக்கு இடம் கொடுங்க. இயேசு என் கூட இருக்கிறார், அவர் உயிரோடு இருக்கிற ஆண்டவர், அது எனக்கு போதுன்னு சொல்லுங்க. அவர் எல்லாத்தையும் பார்த்து கொள்ளுவார். பயமெல்லாம் ஓடி மறைஞ்சிரும். உள்ளத்தில் எப்போவுமே ஒரு ஆத்ம அமைதி, சமாதானம் இருக்கும். இன்றைக்கி அந்த சமாதானம் உள்ளத்தில் இருக்குதா? சமாதான குறைவு காணப்படுகிறதா? யோசித்து பாருங்க. அப்படியே உங்களுடைய வலதுகரம் உயர்த்துங்க. தகப்பனே, நீர் சிலுவையிலே மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாவது நாள் உயிரோடு எழுந்தீர். நீர் உயிர்த்தெழுந்தது எனக்காக, என்னுடைய பயத்தை மாற்றி எனக்கு சமாதானம் கொடுக்க, எனக்கு அற்புதம் செய்ய, என்னை குணமாக்க, எனக்கு விடுதலை கொடுக்க, எனக்காகவே எனக்காகவே நீர் மரித்து உயிர்த்தெழுந்தீர். நான் அதை விசுவாசிக்கிறேன். இப்பொழுது யார் யார் விசுவாசித்து ஜெபிக்கிறார்களோ அவர்கள் மீது உம்முடைய வல்லமை இறங்கட்டும். இயேசுவின் நாமத்தில் சுகமளிக்கிற வல்லமை இறங்கட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் விடுதலின் வல்லமை இறங்கட்டும். ஒவ்வொருவரையும் தொடும், ஒவ்வொருவருக்கு அற்புதம் செய்யும், ஒவ்வொருவரையும் மகிழ பண்ணும். அவங்க விரும்புகிற காரியத்தில் அற்புதம் நடக்கட்டும் இயேசுவின் நாமத்தில். நீ செய்து விட்டதற்காக ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் அப்பா. உம்முடைய பிள்ளைகள் இன்றைக்கு பெற்றுக்கொண்ட ஆசீர்வாதத்திலே நிலைத்திருக்க கிருபை கொடும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.